Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த விஷயம் யாரெல்லாம் வந்து உண்மைதான்க்கா அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா ஒரு லைக் கொடுத்துருங்க, கீழே கமெண்ட்டும் பண்ணுங்க, சரிங்களா? சரி, ஆமா இந்த மாதிரி வித்தியாசம்லாம் நடந்திருக்கு அப்படிங்கறத வந்து கீழே கமெண்ட்ஸும் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சப்போ வந்து நம்ம முருகனை பற்றி பேசியிருந்தோம். ஸோ எனக்கு வந்து முருகன் ரொம்ப பிடிக்கும். இப்போதான் முருகன் வந்து நிறைய சோசியல் மீடியாவில் போடுறதுனால நிறைய பேத்துக்கு வந்து முருகனை பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை அப்படின்னு இருந்தப்போ கூட ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே வந்து முருகனுக்கும் எனக்கும் இருக்க பாண்டிங் வந்து தொட்டும் தொடாம போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி நீ தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலியோட நானும் அத்தை பிள்ளைங்களோட அங்கே போயிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி போயிருந்தோமோ, எந்த சுச்சுவேஷனில் போயிருந்தோமோ வரப்பே அந்த சுச்சுவேஷன் வந்து ரொம்ப மாறி மனசு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அவ்வளோ ஒரு அமைதியாகி நாங்கள் வீட்டுக்கு திரும்பி வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரை கும்பிடுறது வந்து இப்போதான் வெத்தலை தீபம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில வந்து ஹோரை நேரத்தில் வந்து விளக்கு போடுறது, அதெல்லாம் வந்து இப்போ அதிகமாக பரவிட்டு இருக்கு. பட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே நான் செஞ்சிட்டு இருந்த விஷயங்கள் தான். நீங்கள் பழைய வீடியோலாம் பழைய வீட்டில் இருந்தோம் இல்லையா, அங்கே வந்து ஹோம் கிளீனிங் வீடியோலாம் பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு வந்து கும்பிடுவேன் அப்படின்ட்டு. பட் எனக்குள்ள முழுசா வந்து கடவுள் வந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா என்னோட ஆப்ரேஷன் பீரியட்ல ஆப்ரேஷன் பண்ற அந்த ஆப்ரேஷன் ரூமுக்குள்ள போனேன் இல்லைங்களா, அப்போ நேராக பார்த்தா வந்து அந்த ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ள இருந்து நேராக பார்த்தா பெரிய கண்ணாடி, ஒரு செவுரு ஃபுல்லாக கண்ணாடியா இருக்கும். அந்த கண்ணாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மலைக்கோட்டை விநாயகர் அங்கே இருப்பாங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, மலைக்கோட்டை விநாயகர் பா தெரியும். அங்கேருந்து பார்த்தா பட் எனக்கு அது விநாயகர் கோயில் தான், ஆனாலும் என்னன்னு எனக்கு தெரியல, அந்த முருகனையே தான் நான் கும்பிட்டுக்கிட்டே இருந்தேன். ஆப்ரேஷன் பண்ற டாக்டர் கூட அவருக்கும் என்ன தோணுச்சுன்னு தெரியல, எல்லாமே ஆச்சரியமா நடக்கும் ஒரு விஷயம். அங்க பாருங்க ஓம் தெரியுது பாருங்க, முருகனை கும்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, எப்படி நம்ம மனசுல நினைக்கிறோம் அவரு சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்மளுக்கு அந்த ஊசியெல்லாம் போடுற வரைக்கும் தான் நினைவு தெரியும், அது வரைக்கும் தான் நம்ம கும்பிட்டுருப்போம். ஸோ நான் அந்த நேரத்துல அவர்கிட்ட கும்பிட்ட ஒரே விஷயம் வந்து, எனக்கு அவரை பத்தி பேசினாலே எனக்கு கண்ணு கலங்கிரும். ஸோ நான் அவர்கிட்ட வந்து பேசின ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒண்ணுமே வேண்டாம் சரிங்களா, எதுவுமே வேண்டாம், இந்த மூணு குழந்தைகளுக்காக என்னை வைக்கணும், அதை மட்டும் தான். பெரிய மேஜர் ஆப்ரேஷனு, ஃபேட்டாக வேற இருக்கிறதுனால அவரை கூப்பிட்டுட்டு வந்து ப்ளஸ்ஸாக என்னது நல்லபடியாக முடியும் முடியாதுங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனஸ்தட்டிக் வந்து நார்மலாக வந்துட்டு பேக்கில் போடுறது ஓகே, பேக்கில் எலும்பில் போடுறது ஓகே, பட் சப்போஸ் நான் தெளிஞ்சிட்டேன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி இந்த இடத்துல கூட எனக்கு வந்து இன்ஜெக்ஷன் போகிற மாதிரி முடி மாதிரி மெல்லிசா ஒரு இன்ஜெக்ஷன் வந்து பவர் பத்தலை, நான் மறுபடியும் எந்திரிச்சிட்டேன்னா இன்ஜெக்ஷன் கொடுக்கறதுக்காக இந்த இடத்துல கூட எனக்கு வந்து கனெக்ஷன் கொடுத்துருந்தாங்க. அந்த அளவுக்கு அனஸ்தட்டிக் வந்து நார்மல் பாடியை விட கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருந்தாங்க. அப்போ கூட நான் சொல்கிறேன், எனக்கு வேண்டாம், எனக்கு எதுவுமே பண்ண வேண்டாம், நான் வந்து இது ஸ்கோப்பி ஆப்ரேஷனே பண்ணிக்கிறேன், ஓப்பன் வேண்டாம் அப்படின்னு உள்ளே போனோன்னே எனக்கு ஆட்டோமேட்டிக்காக பயம் வந்துருச்சு. சொல்கிறேன், இல்லைம்மா வே ஃபேட் அதிகமாக இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த ஸ்கோப்பையுமே போட்டு பண்ண முடியாது, பண்ணாலும் மறுபடியும் வரும், ஓப்பன் பண்ணிக்கிறதா நல்லது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஸோ நான் அவர்கிட்ட வேண்டினது அது ஒன்று தான், எனக்கு எதுவும் வேண்டாம், என் பிள்ளைங்க கொஞ்சம் வளர்ற வரைக்குமாவது என்னை வைங்க, அதுங்களுக்கு ஒரு சமைச்சு போட்டு அதுங்க துணியை துவைச்சு போட்டு வீட்டில் இருக்கிற வேலையாவது செய்கிற அளவுக்கு வைங்க அப்படின்னு தான் நான் அவர்கிட்ட வேண்டிக்கிட்டேன். ஆஹ் வேண்டிக்கிட்டேன். அப்புறம் அங்கே இருக்கிறப்பையும் தூங்குறப்பெல்லாம் நான் அவரை வேண்டிக்கிட்டே இருப்பேன், என்ன இப்படி படுத்திருக்கேனே, நான் எப்படி ஓடி ஆடி ஒரு உலகமே நான் சுற்றி பார்க்கணும், அவ்வளோ ஆசைங்களை வச்சிருக்கேன். நான் மற்ற பெண்கள் மாதிரி கிடையாது, வீடு உண்டு வாசல் உண்டுன்ட்டு. என் வீட்டுக்காரர் என்னை எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போவார். எங்கள் அத்தை நாங்கள் எல்லாருமே நாங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே சுற்றாத கோவிலே இல்லை, அந்த அளவுக்கு நாங்கள் போகக்கூடியவங்க. கோவில் தான், மற்ற இடத்துக்குலாம் பார்க் பீச் அப்படிலாம் கிடையாது, கோவில்களுக்கு போவோம். வர வழியில ஏதாவது இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்காக போவோமே தவிர மற்றபடி எனக்கு வந்து நூற்றி எட்டு அம்மன் கோவிலுக்கு போகணும், முருகன் கோயில் எல்லாத்துக்கும் போகணும். அந்த அம்மன் கோயிலெல்லாம் நூற்றி எட்டு கோயில் எத்தனை கோயில் போயிருக்கேன்னு சொல்லி டிக் பண்ணி வச்சிருப்பேன். இன்னும் பேலன்ஸ் அவ்வளோ கோயிலுங்க இருக்கு. முருகன் கோயிலுக்கு எத்தனை போயிருக்கேன்னு சொல்லி டிக் பண்ணி வச்சு இன்னும் அவ்வளோ கோயில்களுக்கு. சிவன் கோயில் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பஞ்சபூதங்கள் எல்லா கோயிலுக்குமே நாங்கள் போயிருக்கோம். ஸோ அந்த மாதிரி நான் டிக் பண்ணி வச்சு கோவிலுக்கு போகக்கூடிய ஆள். ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, இனிமேல் ட்ராவல் பண்ணக்கூடாது, தூ வெயிட் தூக்கக்கூடாது, தரையில் உட்காரக்கூடாது, இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் நிறைய கொடுத்துட்டாங்க. போய் ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வர அன்னைக்கு அதை தான் சொல்லி அனுப்புகிறாங்க. நான் வந்து வீட்டுக்கு வந்த அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அவ்வளோ வலி, யாராலையும் வந்து எந்திரிச்சு நிற்க முடியாது. மன உறுதியோடு அவரை மட்டுமே நினச்சி நான் வந்து வெத்தலை தீபம் போட்டேன் அவருக்கு. ஃபஸ்ட்டு வாரம் அப்போ தான் ஆரம்பிக்கிறேன். வாரம் வாரம் போடுவேன். அது எல்லாமே பதினோரு வாரம் பதினோரு வாரம்னு கணக்கு வைப்பேன். அந்த பதினோரு வாரத்திலே எனக்கு நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ நமக்கு செய்வாருங்கிற மாதிரி நல்ல எண்ணங்களோட போடுறப்போ நமக்கு வந்து கொடுக்க கேட்குறதெல்லாம் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அதோட நிற்கிது. ஒரு ரெண்டு வாரம் போடலை, எனக்கு வலி வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போனோம், வீட்டில் ஃபங்க்ஷன் இருந்துச்சு. இதெல்லாம் முடிஞ்சிட்டு மறுபடியும் நான் வந்து உடம்பு சரியில்லாததோட தையலோட அவ்வளோ தையல் சொல்ல முடியாத அளவுக்கு நம்பர்ஸ் ஆஃப் தையல், அதோட எந்திரிச்சு மட்டும் ஊற்றிட்டு முடியாததோட நின்று கரெக்டாக அந்த சாமியை வந்து என்னால் எந்திரிச்சு கூட நிற்க முடியல. அந்த அளவுக்கு நான் வந்து மன உருகி கும்பிட்டா வருவாரு, மன உருகி கும் கேட்டா தருவாருன்னு சொல்ற மாதிரி அது மட்டும் தான் கேட்டேன். எனக்கு உடம்பு சுகமாகணும், எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், அந்த த திருச்சியை விட்டு எனக்கு வெளியே கூட எங்கேயும் போக வேண்டாம், இந்த ஊருக்குள்ள அப்படியே போயிட்டு எங்க அம்மா வீடு இங்கே, நான் கும்பிட்ற இங்கே வெக்காளியம்மன், இந்த மாதிரி ஊருக்குள்ளேயாவது போற மாதிரி உடம்ப பலுப்படுத்தணும், என் பிள்ளைங்களுக்கு தேவையான வேலையை செய்யக்கூடிய அளவுக்கு உடம்புக்கு பலு பலம் கொடுங்க கடவுளேன்னு அதை மட்டும் தான் வேண்டினேன். அப்படியே கிராஜுவலா கிராஜுவலா வாரம் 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 நான் விளக்கு போட ஆரம்பிச்சேன். உடம்ப நல்லா சுகப்படுத்தி கொடுத்தாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலை. ஸோ வேலை வந்து ஸ்லோவாக போய்கிட்டு இருந்துச்சு. அவரே நினச்சி அவரே கொடுத்த வேலை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க Trichy Mom soap making அது எல்லாமே நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் தான். பட் இவ்வளோ பெரிய சேல்ஸை கொடுப்பாரு, இவ்வளோ அற்புதங்களை என் வாழ்க்கையில பண்ணுவாருன்னு நான் இப்போ நான் இருக்கிற இந்த ஒரு நாள், இந்த ஒரு கிழமை வந்து எனக்கு வந்து கனவு மாதிரி இருக்கு. இதெல்லாம் நடக்குமான்னு நினச்சிருக்கேன், நடந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி கனவெல்லாம் நினைவாகும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அற்புதத்தை வந்து எனக்கு அவர் பண்ணார். ஸோ வந்து நம்ம மண்ணில் உதிச்ச நாள் அப்படிங்கிறது யாருக்கு எப்படியோ தெரியல, எனக்கு ரொம்ப பெரிய விசேஷ நாள் மாதிரி, ஏதோ என் பிள்ளைக்கு பர்த்டே மாதிரி எனக்கு அவ்வளோ மனசு சந்தோஷமா இருக்கு. மனசால சம்பா சாமி கும்ப மனசால சாமி கும்பிட்டு வந்தேன். இன்னைக்கு மனசு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோவை தொடர்ந்து நான் உங்களுக்குமே என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்து மதம், முஸ்லீம் மதம், கிறிஸ்டின் அந்த மாதிரி எந்த வேறுபாடும் இல்லைங்க. மனசால மன முருகி எந்த கடவுளை நீங்க கும்பிடுறீங்களோ உண்மையா அந்த கடவுளுக்கு வந்து சாமி கும்பிடுங்க. ஏன்னா சீசனுக்கு ஏற்ற மாதிரி நிறைய சாமிகளை வந்து கும்பிட்டுட்டு இருக்கோம், அது பெரிய தவறு. சாய்பாபாங்கிறது நான் கல்யாணத்துக்கு முன்னாடிலேருந்து கும்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் அப்போ வாங்கின சிலை தான் கல்யாணம் பிறகு தூக்கிட்டு வந்துட்டேன். அந்த சிலையை வச்சு இந்த நிமிஷம் வரைக்கும் நான் கும்பிட்டுட்டு இருக்கேன். வாராகி அம்மன் நீங்களாம் இப்போ கும்பிட்டுட்டு இருக்கீங்க. நான் உறையூர்ல வாராகி அம்மன் கோயில் தெரியும், நம்ம குழுமணி முக்கிலே இருப்பாங்க. அப்பெல்லாம் எனக்கு என்னங்க தெரியும், வித்தியாசமான சாமின்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே போய் கும்பிடுவோம். அந்த பஞ்சமி டைம்ல இப்பதான் வந்து டிவியில நிறைய போடுறாங்கன்னு சொல்லி கும்பிடுறீங்க. அதெல்லாம் வந்து ஆக்ரோஷமான சாமி, சீசனுக்கு வாங்கி வச்சு அவங்க கும்பிடுறாங்க இவங்க கும்பிடுறாங்கன்னு நினைச்சிட்டு அந்த டைம்ல மட்டும் நீங்க கும்பிடுறது வந்து நம்மளோட குடும்பத்துக்கு அதுவே வந்து மாதிரியான ஆற்றலை வந்து நமக்கு காட்டிடும். ஸோ உங்களோட பழக்கத்துல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களால உங்களை ஒரு சாமி பிடிச்சிருக்கு, கும்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க, நல்ல வித்தியாசத்தை காட்டுறாருன்னா வாழ்க்கை ஃபுல்லா அவருக்காகவே அப்படிங்கிற மாதிரி நீங்க உங்களை நீங்க அர்ப்பணிச்சுக்கோங்க. எந்த தெய்வமா இருந்தாலும் சரி. நான் அதை நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ சாய்பாபா இன்னும் எப்படி நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவரை கூட்டிட்டு வந்து தாத்தான்னு தான் சொல்லுவேன், எப்படி கூட்டிட்டு வந்து வீட்டில் வச்சு அவரை கும்பிட்டுட்டு இருக்கணும். இந்த நிமிஷம் வரைக்கும் வியாழக்கிழமையான பாலோ சாக்லேட்டோ பிஸ்கெட்டோ ஏதாவது வச்சு கும்பிட்டுட்டு தான் இருக்கேன். வாராகியம்மன் அப்பையிலேருந்து இப்போ வரைக்குமே நான் அந்த அம்மாவுக்கு வந்து நிறைய பேர் அதை படைக்கணும் இதை படைக்கணும்னு சொல்லுவாங்க. நான் அந்த அம்மாவை எப்படி பார்க்குறேன்னா என்னுடைய பாடி கார்டு மாதிரி, கெட்டவங்களை மட்டும் என் பக்கத்தில் நெருங்கிறாத, எப்போதும் எனக்கு துணையா இருங்கிறத மட்டும் தான் வேண்டிக்குவேன். விளக்கேற்றி வைப்பேன். ஏதாவது வெள்ளி செவ்வாங்கன்னா மஞ்சள் கயிறு மாற்றி விடுறது, துணி மாற்றி விடுறது, குட்டி குட்டி பாவடையெல்லாம் வாங்கி வச்சு அந்த மாதிரி செய்வேன். நெய்வேத்தியம்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட் வாங்கி வைக்கிறதோ கல்கண்டு வாங்கி வைக்கிறதோ அந்த மாதிரி என்னால் என்ன முடியுமோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நான் அம்மாவுக்கு பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் தாண்டி இத்தனை தெய்வங்கள்லாம் நம்ம கிட்ட வரணும் அப்படின்னா நம்ம குடும்பத்துல பழக்க வழக்கங்கள்னு இருக்கும், குலதெய்வ வழிபாடுன்னு இருக்கும். ஸோ நம்மளுடைய முன்னோர்கள் வரணும்னா குலதெய்வத்தோட அனுமதி இருந்தாதான் முன்னோர்களே வர முடியும். ஸோ முன்னோர்களை கும்பிடுங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்க. ஏன்னா நம்ம நார்த் இந்தியாவிலேருந்து வந்த தெய்வங்களெல்லாம் கும்பிட்டுற நேரத்துல நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய பழக்க வழக்கத்தில், நம்மளுடைய தமிழ் கடவுள்களை கும்பிட தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. என்ன தெய்வமா இருந்தாலும் சரி, மனசால கும்பிட்றப்ப கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். இப்போ எனக்கு சொல்கிறப்பே வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு இந்த டாப்பிக்கை பற்றி பேசுறதுக்கு வச்சிருக்காரு அப்படின்னா இந்த கடவுள் மட்டும்தான். ஸோ நம்ம எந்த தெய்வத்தை கும்பிட்றோமோ கடைசி வரைக்கும் கும்பிடுங்க. குலதெய்வமாக இருக்கட்டும், முன்னோர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து நம்மளுடைய சாய்பாபா, வாராகியம்மன், முருகன், இதெல்லாம் சீசன் கும்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. பட் இவங்களை எல்லாத்தையும் பிடிச்சிக்கோங்க, நம்பிக்கையோடு கொண்டு போங்க. ஏன்னா நீங்கள் எப்படி கும்பிட்றீங்க, நீங்கள் எப்படி வரீங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய பின்னாடி இருக்க ஜென்ரேஷன் பிள்ளைங்க வருவாங்க. அதாவது நம்ம பிள்ளைங்க வந்து அதே மாதிரி தான் கும்பிட்டு வருவாங்க. தமிழ் கடவுள், நம்மளுடைய முன்னோர்களான கரு கருப்புசாமி, மதுரை வீரன், இந்த மாதிரி தெய்வங்களை கும்பிடுறது தான் நம்மளுடைய வழக்கம். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அவங்கள தான் கும்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ அவங்க தான் நம்மளுடைய எல்லை காப்பாற்றுறவங்க. நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஆண் போனாலும் சரி, நம்ம வெளியூருக்கு போனாலும் சரி, நம்ம கூடயே வந்து நம்மளை நல்லபடியாக கூட்டிட்டு வீட்டுக்கு எல்லையாக நம்மளுக்கு காப்பாற்றுறவங்க நம்மளுடைய குலதெய்வங்கள் தான். ஸோ அந்த குலதெய்வங்களையே உள்ள விட்டுற விட்டுறாங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் தான். ஸோ முன்னோர்களையும் விட்டுறவே விட்டுறாதீங்க. ஏன்னா அவங்க போயிட்டாங்க அவ்வளோதான் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம பிள்ளைங்களை வந்து பத்திரமா ஒரு நிழலாக கூட போயிட்டு, ஒரு ஸ்கூல் போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, கூட போயிட்டு பத்திரமா கூட்டிகிட்டு வராங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் மட்டும்தான். அது எவ்வளோ பெரிய கெட்டவங்களா இறந்து போனாலும் இறந்து போனதுக்கப்புறம் அவங்க தெய்வ ஆத்மாவாக மாறிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கள ஒரு அமாவாசை அன்னைக்கு கும்பிடணும், காக்காக்கு சாதம் வைக்கணும், அதெல்லாம் தயவு செஞ்சு செய்யாமல் விட்டுறவே விட்டுறாதீங்க. அதே மாதிரி பன்னிரெண்டு மணிக்கு மேலே தான் காக்காங்களுக்கு மத்தியான சாப்பாடு செஞ்சு வைக்கணும். ஒரு பதினோரு மணிக்கு நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு வேலை முடிஞ்சா சரிதான் அப்படின்னு செய்கிறவங்க இருக்காங்க. பட் உங்களால் முடியுது அப்படின்னா எச்சி படாமல் எடுத்துகிட்டு போயிட்டு வேலைக்கு போன இடத்துல கூட அந்த பன்னெண்டு மணிக்கு மேலே காலையில் சாமி சாம்பிராணி போட்டுருங்க, சாமி கும்பிட்டுருங்க. விரதத்தோட மத்தியானத்துக்கு மேலே ஒரு புடி அன்னத்தை நீங்கள் எடுத்து வச்சீங்கன்னா கண்டிப்பாக ஓகே, எல்லா நேரங்கள்லையும் நம்ம நினைக்கிறாங்களே நம்ம பிள்ளைங்க அப்படின்னு அவங்க மனசு நினைச்சாங்கன்னா தெய்வத்துகள்கிட்டயே நேரடியாக இருக்கிறாங்க. நம்மளாவது இங்கேருந்து கும்பிட்றவங்க தெய்வங்களையே பார்த்துட்டு இருக்காங்க, நமக்காக அவங்களும் வேண்டுவாங்க. ஸோ நம்மளுடைய ஃபேமிலி பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த சிக்கலும் இல்லாமல் ரொம்ப அழகாக போகும். ஸோ இன்னைக்கு நான் பதிவு பண்ண கருத்து வந்து உண்மையாலுமே எனக்கு ரொம்ப திருப்தியை கொடுக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நான் ஏதாவது பேசினது உங்களுக்கு சின்ன ஹர்ட் கொடுத்துருந்தா கூட என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா யாருடைய மனசை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி நடந்துக்கிறவங்க தான் நான். ஸோ அதில் ஏதாவது ஹர்ட் ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக மன்னிச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், தெய்வம் நமக்கு திரும்பி செய்யலை அப்படிங்கிறதுக்காக எந்த தெய்வத்தையுமே விட்டுறாதீங்க. தொடர்ந்து நம்பிக்கையாக சாமி கும்பிட்டுட்டே இருங்க. கண்டிப்பாக நம்மளுடைய நம்பிக்கைக்கான கூலிங்கிறத கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ ஏற்றுற விளக்கும் சாத்துற மாலையும் பூவும் என்றைக்குமே வீணாக போகாது. அந்த நம்பிக்கையோட உங்களுடைய வேண்டுதலை வச்சுட்டே இருங்க. கண்டிப்பாக கடவுள் வந்து உங்களுக்கு துணையாக தான் இருப்பாங்க. ஏன்னா நான் வந்து நிறைய டேஸில் பார்க்குறேன், சில பேர் சாய்பாபா கும்பிட்டா சாய்பாபாவாக கும்பிடுவாங்க, வாராகினா வாராகியாக கும்பிடுவாங்க, முருகன்னா முருகனாக கும்பிடுவாங்க. கண்டிப்பாக அப்படி கும்பிட்றது நல்லது. நமக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக கும்பிட்றது நல்லது. ஆனால் லாஸ்ட் வரைக்கும் நம்ம இருக்கிற வரைக்கும் வாயை திறக்கிறப்பெல்லாம் முருகா சாயப்பா வாராகி அப்படின்னு தான் நம்ம மனசுல தோன்றணும். லாஸ்ட் வரைக்கும் அவங்கள நம்ம கைவிட்டுறாம எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த தெய்வங்களை நம்பி அது போராடக்கூடிய தெம்பு கொடுப்பாங்க. அதனால நமக்கு செய்யலே நினைக்காதீங்க. அந்த பிரச்சனைலேருந்து வெளியே வரத்துக்கும் தலையோட வந்தது தலைப்பையோட போறதுக்கும் நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க. அது உணர்றப்ப உங்களுக்கு புரியும். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் கிட்ட போய் நின்னேன்னா எனக்கு ஒண்ணுமே வேண்டிக்க தோணாது. ஆனா மட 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 எனக்கு அழுக வந்துடும். அது என்னன்னே தெரியாது. இப்படித்தான் நான் நிற்பேன். ரெண்டு கைகளை வச்சுட்டு அம்மா தாயே அப்படின்னு தான் நிற்பேன். எனக்கு மட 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 மடன்னு வந்துடும். அதான் பார்த்தீங்கன்னா வெளியே வந்தோடனே வந்து எனக்கு அப்படியே மண் மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடும். என்ன பிரச்சனையாக வந்தோம், இல்லை என்ன சாமிகிட்ட கேட்க வந்தோம், அது எதுவுமே தோணாது. மைண்டு ரிலாக்ஸ் ஆகிடும். அந்த மாதிரி உங்களுக்கு மனசால உணரக்கூடிய தெய்வம் எது அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம இந்த வீடியோ ரொம்ப நிம்மதியாக பதிவு பண்ணியிருக்கோம். எப்படி ரீச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்ப்போம். பாய், thank you, நன்றி.